எட்டாயிரம் ஆபாச வீடியோ சிக்கியிருக்கு மிஸ்டர் மிஸ் கோல்ஃப் அப்படிங்கிற ஒரு பெண்கிட்ட. அவங்களுடைய பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா விலாவான் எம்சாவாத் அப்படிங்கிறாங்க. விலாவான் எம்சாவாத், தாய்லாந்து பேர் போல. அந்த லேடி புத்த துறவிகளா பார்த்து குறி வச்சிருக்கு. பணக்காரன், தொழிலதிபர் இந்த மாதிரி வச்சு குறி வைக்கல. அந்த அம்மா வந்து என்னன்னு தெரியல, நிறைய பணம் உங்கள்ட்ட இருக்குன்னு தெரிஞ்சிருக்கு. புத்த துறவிகள்கிட்ட எப்படி இவ்வளவு பெரிய பணம் வந்திருக்குன்னு தெரியல. ஏன்னா அந்த அம்மா வந்து பணக்காரங்க, தொழிலதிபர்கள், பணம் இருக்கிற ஆட்களை பார்த்தா ஏமாத்தும். சரி, சும்மா வந்து ஒரு ஒரு மிடில் கிளாஸ் ஆட்கள் ஆம்பளைங்கள்லாம் இது பண்ணாது. ஏன்னா அந்த அம்மா அழகை பார்த்தோ அறிவை பார்த்தோ கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு பழகிறது இல்லை, மிரட்டுவது பணம் தான் அந்த அம்மா ஒரு லேடியா இருக்கு. அந்த லேடி வந்து இப்ப நம்ம விசாரணை பண்ணதுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஒரு மூணு வருஷத்துக்குள்ள நூறு கோடி ரூபா பேரம் பேசி புத்த துறவிகள்கிட்ட மட்டும் வாங்கியிருக்கு. அந்த புத்த துறவிகளில் ஒன்பது பேர் தலைமை புத்த துறவிகள். அதாவது அவங்க தான் அடுத்து வர புதிய புத்த துறவிகள்கிட்ட எப்படி ஆசையை அடக்கி வாழணும், எப்படி வந்து நம்ம ஆசையை வந்து கட்டுப்படுத்தணும், காம உணர்ச்சியை கட்டுப்படுத்துவதனால் நமக்கு என்னென்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு பயிற்றுவிக்கக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய தலைமை புத்த துறவிகள் ஒன்பது பேர் இதுல சிக்கியிருக்காங்க.